ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு sweetrecipe தான். தேங்காய் மிட்டாய் வீட்டிலே எப்படி செய்கிறதுங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் தேங்காய் மிட்டாய் பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு சக்கரை போட்டு செய்யறதை நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன், அதுவும் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வெள்ளை சக்கரை போட்டு எப்படி செய்கிறதுங்கிறத டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோவில் பார்த்துடலாம். தேங்காய் மிட்டாய்க்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு தேங்காய் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு நான் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு தோலெல்லாம் செதுக்கிட்டு மிக்சியில் நல்லா சுற்றி எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம், இல்லை தேங்காய் துருவுறதுல துருவுறதுனால துருவிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். எந்த கப்பில் நீங்கள் தேங்காய் எடுத்திருக்கீங்களோ அதே கப்பில் நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவுக்கு பால், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு, தேவையான அளவுக்கு நெய். இது போக பார்த்தீங்க அப்படின்னா 5-6 ஏலக்காயில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், யார் வேணாலும் செய்யலாம். டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ரொம்ப நாளாக இது தேங்காய் மிட்டாய் செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சேன். பட் கரெக்டான பக்குவத்தில் செய்யும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் வந்து நம்ம எந்த பிளேட்டில் போடுறோமோ அந்த பிளேட்டில் போட்டு நல்லா அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வரம்புள்ள பிளேட்டாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் கீத்து போடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் மிட்டாய் காய்ச்சி ஊற்றும் போது இந்த மாதிரி நெய்யோடு இருக்கும்போது நல்லா ஈஸியாக வரும் நமக்கு. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து பூசி வச்சுருங்க. தேங்காய் மிட்டாய் காய்ச்சறதுக்கு நீங்கள் நல்லா அகலமான பாத்திரமாக இருந்துச்சு அப்படின்னா பெஸ்ட்டு. இப்போ தான் வந்து கையில் தெரிக்காமல் இருக்கும். அகலமான பாத்திரமே யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அடிகனமான பாத்திரம். நான் வந்து கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா துருவி வச்சுருக்க தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் பத்தையெல்லாம் இருக்கு இல்லையா, அது தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம சாப்பிடும்போது ஒரு க்ரன்ச்சினஸ் நமக்கு கிடைக்கும். எண்ணெயில் நல்லா வந்து தேங்காய் வறுபடணும், ரொம்ப வறுக்க வேண்டாம். அந்த தேங்காயில் இருக்க ஈரப்பதம் போனாலே போதும். ஒரு 2 to 3 minutes வதக்குங்க. லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்குங்க. தேங்காய் மிட்டாய்க்கு நீங்கள் ரொம்ப நெய் ஊற்றுனீங்கனாலும் நல்லா இருக்காது, திகட்ட ஆரம்பிச்சிரும். ஏன்னா தேங்காயில் அந்த எண்ணெய் பதம் இருக்கும் இல்லையா, எண்ணெயும் நெய்யும் சேர்ந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். ஸோ ஒரு ஃப்ளேவருக்காக நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக வறுத்துக்கலாம். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. தேங்காயில் இருக்க ஈரப்பதம் போனாலே போதும். எக்ஸாக்டாக 2 மினிட்ஸ் போதும் நல்லா வறுபடுறதுக்கு. அவ்வளோதாங்க, நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதே கப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சர்க்கரை எடுத்திருக்கோம். ஒரு கப்பு தேங்காய் போட்டிங்க அப்படின்னா ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்கோங்க, போதுமான அளவு. நான் 3 கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். அதே மாதிரி 3 கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். கால் டம்ளர் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா நமக்கு வெள்ளையாக கிடைக்கும், ப்ளஸ் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம பால் ஊற்றி செய்யும்போது அது ஒரு ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் பால் இல்லைன்னா நீங்கள் பால் பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க பால் பவுடர். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பால் பவுடர் போட்டு செய்யும்போது தேங்காய் மிட்டாய் நமக்கு அழகாக பீஸ் கிடைக்கும், ப்ளஸ் டேஸ்ட்டாகவும் இருக்கும். டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பால் ஊற்றிட்டு சர்க்கரை முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். ஒரு கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் ஊற்றுனீங்கனாலே கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். சர்க்கரை கம்ப்ளீட்டாக கரையட்டும். தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி போடுறத விட தேங்காய் துருவலில் பண்ணி போடும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இப்போ தேங்காய் மிட்டாய் செய்கிறீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக தேங்காவை உடச்சி துருவி போடுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்ச தேங்காய்லாம் அவ்வளோ டேஸ்ட் வராது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக தேங்காவை துருவி போடும்போது தேங்காய் மிட்டாய் நல்லா ரெஃப்ரெஷிங்காக சூப்பராக இருக்கும். அது அந்த ஸ்வீட் பிடிக்கிறவங்களுக்கு இது பயங்கர டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும், ட்ரீட்டுன்னு தான் சொல்லணும். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்கிறது, யார் வேணாலும் செய்யலாம். உங்களோட ஸ்வீட் கிரேவிங்ஸை டெஃபினட்டாக சாட்டிஸ்ஃபை பண்ணும் தேங்காய் மிட்டாய். பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா பொங்கிடுச்சு. நம்ம பால் ஊற்றங்காட்டி நல்லா பபிள்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த டைமில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு நார்மல் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சர்க்கரை கம்ப்ளீட்டாக கரைஞ்சிருச்சு. இதுக்கு வந்து இந்த பாகு பதம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 கொதி வந்துட்டோம். 2 கொதி வந்து கொஞ்சம் திக்காகும் நம்ம பால் ஊற்றிருக்கனால. அந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. நானும் ஆரம்பத்தில் தேங்காய் மிட்டாய் காய்ச்சறது ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் நினச்சேன். பட் அதை நான் கரெக்டான பக்குவத்தில் செஞ்சால் ஈஸி தான். பாருங்கள், நல்லா பொங்கிருச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம தேங்காவை ஆட் பண்ணிடலாம். தேங்காய் போட்டதுக்கப்புறமா அடுப்பை கம்ப்ளீட்டாக நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறி விடணும். இது வந்து கொஞ்சம் வந்து ஸ்லோ ப்ராசஸில் பண்ணால் தான் கரெக்டான பக்குவத்துக்கு வரும். தேங்காய் போட்டதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு வச்சுட்டு கைவிடாமல் கிளறி விடுங்க. அதே மாதிரி நல்லா கொதிச்சது அப்படின்னா பாகு தெறிக்க ஆரம்பிச்சிரும், கையிலெல்லாம் பட்டுரும். ஸோ லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் அடுப்பை வேகமாக வச்சிட்டிங்கனாலும் தேங்காவோட கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ தேங்காய் மிட்டாய் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் ஊற்றி நல்லா கிளறும் போது நமக்கு அந்த லூஸான கன்சிஸ்டன்சி வரும். நான் இன்பிட்வீனில் ரெண்டே ரெண்டு டைம் மட்டும்தான் நெய் ஊற்றினேன். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருகலாக இருக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். சர்க்கரை கம்ப்ளீட்டாக அந்த தேங்காய் இழுத்துரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் போட்டு ஒரு 15 மினிட்ஸ் தான், அதுக்கப்புறம் தேங்காய் மிட்டாய் ரெடி. பாருங்கள், நம்ம ஆரம்பத்தில் இருந்ததுக்கும் இப்போக்கும் பாருங்கள் நல்லா சூப்பராக திக்காயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஏலக்காவும் சர்க்கரையும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பவுட்ரு பண்ணி போடும்போது நமக்கு தேங்காய் மிட்டாய் சாப்பிடும்போது வாயில் ஏலக்காய் கடிப்படாமல் இருக்கும். அதுக்காக தான்.
இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தேங்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா பேரிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதை விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி போடுவாங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி போடுறதா இருந்தால் சர்க்கரையோட அளவை கம்மியாக போட்டுக்கோங்க. நான் வந்து 1க்கு 1 போட்டிருந்தேன் சர்க்கரை. நீங்கள் வந்து 1க்கு அரை போட்டுக்கோங்க பேரிச்சம்பழம் போடுற மாதிரி இருந்தால். இதில் வெல்லம் போட்டாலும் இதே அளவு தான், கருப்பட்டி போட்டாலும் இதே மெத்தட் தான். டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. நல்லா சர்க்கரை பாகெல்லாம் சுண்டிருச்சு. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டிதான். அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே டக்குன்னு நம்ம எந்த பிளேட்டில் இது பண்ணி வச்சுருக்கோமோ அந்த பிளேட்டில் நம்ம ஊற்றிட வேண்டிதான். பாருங்க, நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்கு. கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க. இதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த புசு புசுன்னு இருக்கிறது அடங்கிரும். பாருங்கள், அடங்கிருச்சு. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஒரு ஸ்பூனோ கரண்டியோ எடுத்து அதில் லைட்டாக நெய் விட்டு அப்ளை பண்ணிவிட்டு மேலே அப்படியே நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேங்காய் மிட்டாய் நல்லா செட் ஆகிடும். சமப்படுத்திடுங்க ஈக்குவலாக, எல்லா பக்கமும் ஈக்குவலாக இருக்க மாதிரி. அப்போ தான் நம்ம பீஸ் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். பயங்கர சூடாக இருக்கும், பார்த்து பண்ணுங்கள். பிகினர்ஸ்லாம் பண்ணுறீங்கன்னா ஒரு பெரிய பாத்திரம், அகலமான பாத்திரமாக எடுத்து பயன்படுத்துங்க. ஏன்னா குறுகலாக பண்ணிட்டீங்கன்னா டக்குன்னு கையை பிடிச்சிரும், இல்லைன்னா சூடு பார்த்து கையில் வந்துடும். ஸோ பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். நெய் வந்து ஒரு ஸ்பூனில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். மேலே போட்டு நல்லா இது பண்ணியாச்சு. அதே போல் நம்ம எதில் வந்து கீற்று போடுறோமோ அதுலேயும் கத்திலையும் வந்து நம்ம நெய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஓரளவுக்கு சூடு ரொம்ப சூடு ஆறணுங்கிறது இல்லை, ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நீங்கள் கீற்று போட்டுருங்க. இப்படி கீற்று போட்டுட்டு அப்படியே வச்சுட்டிங்கனாலும் நமக்கு அழகாக ஈஸியாக வந்துடும். பிளேட் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் பட்டர் ஷீட் வச்சுருந்தீங்க அப்படின்னா பட்டர் ஷீட்டில் கூட ஊற்றலாம். இந்த மாதிரி ஓரங்கள் இருக்கிற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க, அப்போ தான் அழகாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட், ஈஸியான மெத்தட், யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்திருக்காங்கன்னா கூட நீங்கள் டக்குன்னு செஞ்சிடலாம். சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் சர்க்கரை வேணாம்னு நினச்சிங்கன்னா வெல்லம் யூஸ் பண்ணிக்கலாம், கருப்பட்டி யூஸ் பண்ணிக்கலாம், நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் இதே மெத்தட் தான். இனிப்பு வந்து 1க்கு 1 போட்டிங்கனாலே சரியாக இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக தேங்காயில் செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொன்ன மெத்தடில் அளவுகளில் நீங்களும் செஞ்சு பார்த்து அசத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.